ஹாய், ஹலோ, வணக்கம். அதாவது உலகத்தில் ஏகப்பட்ட சங்கங்கள் இருக்குது. சினிமா சங்கங்கள், நடிகர் சங்கம், கேமராமேன் சங்கம், டைரக்டர் சங்கம், நிறைய சங்கங்கள் இருக்குது. ஆர்ட் டைரக்டர் சங்கம். அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, உலகம் ஃபுல்லாக பல சங்கங்கள் இருக்குது. ஆனால் உலகத்தில் இருக்கிற சங்கத்திலே சந்தா கம்மியாக வாங்குற ஒரே சந் சங்கம் எதுன்னா தென்னிந்திய நடிகர் சங்கம் தான். எவ்வளோன்னா வெறும் இருபத்தி நாலு ரூபா தான். அதை காட்டுங்க. எதுக்காக இந்த பதிவுன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்தா காசு வந்து வருஷத்துக்கு வெறும் பன்னெண்டு ரூபா தான். அந்த பன்னெண்டு ரூபா காசை கட்டாமல் பல மெம்பர்கள் வந்து கார்டு போயிருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ சங்கம் பில்டிங் வந்து கூடிய சீக்கிரத்தில் கட்டி க துவக்குவாங்க. அப்போல்லாம் கார்டோட ரேட்டு வந்து நாலு லட்சம் மூணு லட்சம்னு வரும். நீங்கள் வெறும் இருபத்தி நாலு ரூபாய்க்கு சந்தா கட்டாமல் அதை பறி கொடுத்துடாதீங்க. இது வந்து கிட்டத்தட்ட தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்கள் சந்தா கட்ட வேண்டியவங்க மட்டுமே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க வருஷத்துக்கு. அதனால ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள உங்க சந்தா தொகையை சில்லறையா மாத்தி கொண்டு வந்து அபிபுல்லா ரோடு டி நகர்ல இருக்கிற சங்கத்துல கட்டிருங்க. புரியுதுங்களா? ஓகே, கரெக்ட் தானே?
Okay, no problem.
அதாவது பன்னெண்டு ரூபா கட்டாம நிறைய பேர் தூக்கியிருக்காங்கல்ல.
நிறைய பேர் போயிருக்காங்க.
ஆமா, அதனால வந்து வந்து தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் வந்து சந்தா கட்டிருங்க. ஓகே, டாட்டா.